ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வினோ ஷார்னிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு அழகான இடத்துல அருமையான பிளேஸுக்கு வந்திருக்கோம். இது எந்த இடம்னா இத்தாலியில் ரோமு வாத்திக்கன்லேருந்து மூணு மணி நேரம் வந்தால் நாப்லுன்னு சொல்லிட்டு ஒரு ஊர். அந்த நாப்லுலேருந்து ஒரு மணி நேரம் இந்த இடம் வருது. இது என்ன இடம்னா, வடிவேல் ஒரு படத்தில் சொல்ல மாட்டாரா, ரத்த ஆறு ஓடும்னு, அந்த மாதிரி இது வந்து நெருப்பு சுரங்கம், ஒல்க்கம், பெரிய ஒழுக்கம். இத்தா இத்தாலியில் இதுதான் ரொம்ப ஃபேமஸ் ஆனது. அது வந்து இதாகி அதுக்கப்புறம் இதை அப்படியே கொஞ்சம் எத்தனையோ வருஷம், ஐநூறு வருஷம் ஆயிரம் வருஷம் கழித்து இதை அப்படியே மக்கள் பார்வைக்காக வச்சுருக்காங்க. இது மேலே ஏறி வர்றதே ரொம்ப டஃப்பு. மேலே ஏறி வர்றது அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. இதை பாருங்கள், நாங்கள் மேலே இருக்கிறோம். மேலேருந்து கீழே பாருங்கள் ஊர். இதுதான் வீலு. இந்த மேகம் மூட்டம், அது எப்படி மேகம் போகுது பாருங்கள். இந்த கீழே உள்ள ஊர் எல்லாத்தையும் அந்த மேகம் மறைச்சிடுச்சு. இது இன்னும் மேலே போகுது. நான் இதோட நின்றுட்டேன். இன்னும் ஒரு இன்னும் ஒரு அரை கிலோமீட்டர் மேலே போகுது. இந்த பாருங்க ஊர் தெரியுதா? அதுக்கு அந்த ஊர்லேருந்து அப்படியே இது மலை தான். ஆனால் இது காரை நாங்கள் அங்கே பார்க்கிங்கில் போட்டுட்டு அங்கேருந்து பஸ்ஸு எடுத்து வரணும். இது கார்லாம் வர்றது ரொம்ப கஷ்டம். நடந்து வர்றது இம்பாசிபிள், நடக்கவே நடக்காது. ஒரு மணி நேரம் ட்ராவல். ம நம்ம ஊரில் எப்படி இது சொல்கிறதுனா, நம்ம ஊரில் குன்னூருக்கு போகும்போது, ஊட்டி போகும்போது எப்படி அந்த ஊசி பின் வளைவு இருக்கும், அதே மாதிரி தான் வளைவு. ஆ பஸ்ஸுக்காரர் ஹாரன் அடிச்சுக்கிட்டே வர்றாரு. இந்த ஊரில் என்ன எமர்ஜென்சியாக இருந்தாலும் ஹாரன் அடிக்க மாட்டாங்க. ஆனால் இது ரொம்ப ஆபத்தான வளைவுன்றதுனால ஹாரன் அடித்து ஹாரன் அடிச்சுக்கிட்டே தான் வந்தார். அதுக்குள்ளே மேகம் வந்து மறைக்கிது பாருங்கள். அந்த பஸ்ஸு ஒரு மணி நேரம் வந்து இங்கே கீழே இறக்கி விட்டுடுது. இங்கேருந்து நம்ம நேராக அப்படியே மேலே ஏறி வரணும். அந்த ம இது மேகம் பாருங்கள் எப்படி அப்படியே அழகாக வருது. இதுதான் அந்த மலை, அந்த சுரங்கம். அது வந்து உங்களுக்கு நெருப்பு, இது வந்து ஒரு பெரிய குழியாக இருக்குது. அந்த குழி தான் இப்போ ஃபேமஸ். இதை பார்க்குறதுக்கு தான் இவ்வளோ தூரம் மேலே ஏறி வந்தோம். அதைத்தான் உங்களிடம் காட்டப் போகிறேன். அதுக்குள்ளே ஒரே க்ரௌடாக இருக்குது. எனக்கு வாட்டமாக உங்களுக்கு காட்டுற மாதிரி வந்துடுறேன் வீடியோவில். அதனால் இதை பாருங்க, இதுதான் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க.
இதில் வந்து இதோ அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அது வரைக்கும் போயிட்டு வராங்க. நான் அது வரைக்கும் தான் பிள்ளைங்கள்லாம் போனாங்க, நான் போகலை. அது உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஆனால் ரெண்டு வீசும் ஒன்று தான். அங்கேருந்து பார்த்தா இந்த இந்த பக்கம் உள்ளது அப்படியே தெரியும். இது அங்கேருந்து பார்க்குற வியூஸு, இது நம்ம இங்கேருந்து பார்க்குறது. அதாவது அங்கேருந்து பார்த்தா இங்கே தெரிகிறது இப்படி தெரியும். இப்போ நம்ம இங்கேருந்து இங்கேருந்து தானே அங்கே பார்க்குறோம். அப்போ அந்த வியூஸ் பாருங்கள். இந்த குழி பார்த்தீங்களா? இது எல்லாமே அந்த நெருப்பு குழம்பு தான். இதெல்லாம் அப்படியே இதானது. எவ்வளோ நான் வருஷம் கழித்து அது அப்படியே இதாயிடுச்சு. விவேக்கு சொல்லுவாள்ல, எரிமலை எப்படி வெடிக்கும்னு, அது மாதிரி எரிமலை வெடித்த குழி தான் இது. இது ஃப்ரான்ஸில் ஒழுக்கம், தமிழில் எரிமலை. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. சரியான ஆழம், எவ்வளோ ஆழமாக இருக்குது. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வீடியோ பார்க்கும்போது, வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி பார்க்கும்போது அந்த மலை இருக்குதுல்ல, அதுக்கிட்டேருந்து சின்னதாக புகை வந்துச்சு. இதில் வந்து இன்னும் ஆழத்தில் இன்னும் உங்களுக்கு அந்த இது இருக்குதான். எரிமலை வந்து அடியில் கொஞ்சம் அப்படியே இதாக தான் இருக்குது. ஏதாச்சும் ஒரு சுனாமி கினாமி வந்தால் வெடித்து வெளியே வர்ற மாதிரி இதுதான் இருக்கும். ஆனால் ஜனங்க வந்து பார்க்குற மாதிரி தான் இருக்குது. பெரிய சுனாமி வந்தால் தான் வருமே ஒழிய, ஆனால் இது வந்து இன்னும் முடிஞ்சிடலை. இதுக்கு அடியில் உங்களுக்கு அப்படியே தான் இருக்குது. அதே அங்கே ஒரு சின்ன இதில் அந்த புகை வந்துச்சு. இந்த வீடியோ எடுக்கும்போது அந்த புகை வரல. வாலா, இந்த எரிமலையை உங்களிடம் காட்டிவிட்டேன். இங்கே எவ்வளோ பேர் க்ரௌடு, ஜனங்க எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பாருங்க. இதுதான் அது பாருங்க, இந்த இடத்துல இது இறங்குறது, இறக்கம்.
இதுதான் நாங்கள் இறங்கி வந்தது, இறங்கி வந்த பாதை. இது இறக்கமாக இருக்குது, அதனால் இப்போ கொஞ்சம் சவா இருந்தாலும் வந்து கீழே பாருங்கள், பஸ்கட் போட்டுக்கிட்டு தான் வந்திருக்குறோம்.
And I like the ones we saw in the shop yesterday.
இறக்கும்போது கொஞ்சம் பார்த்து தான் இறங்கணும். இது ஃபுல்லாகவே பாருங்கள், அந்த இதுதான், அது உடஞ்சி அந்த அதோட கல்லுக்கு தான். இங்கே எது பார்க்க இப்போ அந்த மேகத்துக்கிட்ட தான் நம்ம நிற்கிறோம். ஆனால் நம்ம தெரிய மாட்டேங்குது. அங்கேருந்து பார்த்தா இங்கே நம்ம மேகத்தில் இருக்கிறது யாருக்கும் தெரியாது. அப்படியே மேகம் பொய் பொய் வருது. நம்ம அது வழியாக தான் இப்போ இறங்கி வந்தோம். பாருங்க, ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு அழகான வீசு. பஸ்ஸு போகுது பார்த்தீங்களா கீழே, அதை போகுது பாருங்க. அங்கே தான் வந்து இறங்கணும். அங்கே தான் இறக்கி விட்டாங்க. அங்கேருந்து மேலே வந்தோம். தூரத்தில் தெரியுது பாருங்க கடல். இந்த பாருங்க மேலே கடல்.
Zweite Wiederholung sind meine Beine einfach komplett erscheinen.
இந்த இடம் வந்து இப்போ இந்த எரிமலை பார்த்தீங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ள ஒரு இடத்துக்குள்ள பக்கத்து ஊர். அங்கேருந்து அந்த வழுக்கம் எரிமலை பார்த்தோம்ல, அந்த இடத்துலேருந்து ஒரு மணி நேரம் இந்த இடம். இது வந்து என்னென்னா ஒரு ஊர், பெரிய ஒரு கிராமம், பெரிய ஒரு சாத்திர வீலில் அந்த மாதிரி எரிமலை வந்து ஊரையே அழிச்சிடுச்சு. இது நடந்து வந்து இயேசுநாதர் இறந்து இருபத்தஞ்சி வருஷம், இயேசுநாதர் இறந்து இருபத்தி அஞ்சு வருஷம் கழித்து நடந்திருக்கு. இப்போது கிட்டத்தட்ட இப்போ உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நடக்குதா, ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் வருஷம் ஆகுது கரெக்டாக. அது வந்து அதுக்கப்புறம் அது அந்த எரிமலை வந்து உளுந்த மேலே வந்து செஞ்சு ஊரையே அழிச்சதுனால அந்த அதோடைய அந்த நெருப்பு வந்து அப்படியே ஊரை மூடிடுச்சு. ஆனால் உள்ளே உள்ள ஜனங்கள்லாம் இறந்துட்டாங்க. அது அது மேலே வந்து மூடினதுனால அந்த சாம்பல் அது கொஞ்சம் வருஷம் கழித்து அது அப்படியே அது இதானதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள். கண்டுபிடிச்சி இதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஊரை சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி என்ன இருக்கோ அதை மட்டும் எப்படியே எடுத்து இதை அப்படியே வச்சுட்டாங்க ஜனங்களோட பார்வைக்கு. இது அப்படியே ஒரு ஊர். அந்த காலத்தில் அந்த ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி இருந்துச்சு ஊர், அவங்களால முடிஞ்ச வரைக்கும் உடைக்க இது பண்ணாமல் கொள்ளாமல் இது பண்ணியிருக்காங்க. பார்க்கும்போதே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. என்ன நடக்குதுன்னே தெரியாமல் ஜனங்க இறந்துருக்குறாங்க. இது எல்லாமே அந்த ஊர் தான். பெரிய ஊர். அதை ஹோட்டலு, வீடு, சின்ன வசதி குறைவானவங்க, வசதி அதிகமானவங்க சாகும்போது வசதி குறைவாக வசதி அதிகமாக எல்லாருக்கும் ஒரே சாவு தான். எவ்வளோ பேர் எப்படி இருந்து வாழ்ந்துருக்காங்க, எப்படி போயிருக்கு பாருங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே இதுதான். நாங்கள் இதில் ஒரு பகுதி தான் நடந்திருக்கோம். நடக்க முடியல, அவ்வளோ பெரிய இடம். நம்ம வந்து இப்போ இங்கே இருக்கிறோம், இந்த இடத்துல இருக்கிறோம். நாங்கள் இங்கேருந்து வந்தோம், இந்த இடத்துலேருந்து வந்தோம். இப்படியே பார்த்து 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 இப்போ இங்கே வந்துட்டோம். அந்த காலத்தில் இப்போ நம்ம இவ்வளோ இடம் இருக்குது. இப்போ அதெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னா இருபது ரெண்டாயிரம் வருஷம் கழித்து இன்னொருத்தவங்க பார்த்தா எப்படி இருக்கும், அது மாதிரி தான். ஒன்று ஒன்று ஒரு இடத்துக்கு இருக்குது. இது ஃபுல்லாகவே அப்படியே ஒரு பெரிய ஊர். அவங்க கண்டுபிடிச்சதுல இந்த ஊரை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதை சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி இன்னும் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம்லாம் நிறைய வேலை நடக்குது இன்னும். அந்த ஆராய்ச்சியாளர்கள் சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் மூடி வச்சுருக்காங்க. எந்த அளவுக்கு முடிச்சிருக்கோ அதெல்லாத்தையும் மக்கள் பார்வைக்கு வச்சுருக்காங்க. இது சும்மா இது ஃப்ரீ கிடையாது. என்ட்ரன்ஸ் டிக்கெட் ஒரு ஆளுக்கு வந்து இருபத்தி ரெண்டு யூரோ.
சின்ன பிள்ளைங்களுக்கு, சின்ன பிள்ளைங்கன்னா என்ன, பதினெட்டு பதினெண்டு பதிமூணு வயசுக்கு மேலே, பன்னெண்டு வயசுக்கு கீழே ரெண்டு ஹீரோ, பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி ரெண்டு ஹீரோ ஒரு ஆளுக்கு. ஏன்னா இவ்வளோ வச்சு மெயின்டெனன்ஸை பண்ணி சுத்தம் பண்ணுறாங்க, கொள்கிறாங்க, யாரும் செலவு அது எதுன்னு எவ்வளோ செலவாகும், அதுக்கு காசு வசூல் பண்ண வேண்டாம். அதுதான் அங்கே பார்த்துட்டு இருந்தோம்ல, அதே தான் ஒரு ஊரே இது. இது எதை எடுக்கிறது எதை விட்றதுனே தெரியல. இங்கே இது என்ன இடமா இருந்துச்சுன்னு தெரியல, ஏதோ தேயாத்துற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, அது ஒரு இடத்துல வந்து அது அந்த எரிமலை வரும்போது இறந்துட்டாங்கல்ல, அவங்களோட அந்த நெருப்புலேயே அப்படியே அவங்க உடம்பு வந்து அப்படியே இதாகிடுச்சு. அதில் கொஞ்சம் பேரை வந்து எடுத்து பாடம் பண்ணி அது ஒரு இது மாதிரி வச்சுருக்குறாங்க கண்காட்சிக்கு பார்க்குறதுக்கு. அதில் அவங்க எடுத்து வச்சுருக்காங்க. அதை நான் வீடியோ எடுக்கலை, எனக்கே மனசு கஷ்டமாக இருந்துச்சு பார்க்க. அது அப்படியே ஒரு குழந்தைங்க, குழந்தை அம்மா தூங்குற மாதிரி ஒரு குழந்தை தனியாக படுத்திருக்கு, குப்புறப்படுத்திருக்காங்க. என்ன பொசிஷனில் தூங்குனாங்களோ அந்த பொசிஷன்லேயே இறந்துருக்காங்க. ஏன்னா அந்த எரிமலை அப்படியே வந்து உங்களுக்கு பெரிய எரிமலை தானே, இப்போ இந்த சினிமாலெல்லாம் காட்ட மாட்டாங்க, ரத்த கொ நெருப்பு குழம்புன்னு சொல்லுவோமே அந்த மாதிரி. அது அப்படியே வந்து மேலே மூடிடுச்சு. அவங்களுக்கு சர்ருன்னு எவ்வளோ சீக்கிரம் வந்து செய்யணுமோ அவ்வளோ சீக்கிரம் செஞ்சிருச்சு. அதனால் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் இறந்துருக்காங்க. அதனால் எந்த பொசிஷனில் ஒரு ஒருத்தவங்களும் படுத்திருந்தாங்களோ அந்த பொசிஷன்லேயே இருக்குது அந்த சிலை. அந்த சிலை இல்லை, அந்த அவங்களே அவங்கள அப்படியே பாடம் பண்ணி எடுத்திருக்காங்க இந்த இதை கண்டுபிடிக்கும் போது அதையும் போட்டிருக்காங்க. இந்த மலை இது எல்லாமே அதுதான். நடந்து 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 காலு வலி உயிர் போகுது. திரைக்கு பஸ்கட் போட்டுக்கிட்டு தான் நடக்கிறோம். அப்படியே நடந்து அப்படியும் இப்போ இருபத்தி ரெண்டு ஹீரோ டிக்கெட்டில் என்ன ஒரு நாலு ஹீரோ டிக்கெட்டு பார்த்துருப்போம், அவ்வளோதான். மிச்சம் பதினெட்டு ஹீரோ உள்ளது பார்க்கல. இன்னும் இருக்குது, கடல் மாதிரி இருக்குது. நம்ம ஒரு பகுதி தான் பார்க்குறோம். சரி, ஒன்று கார் போகிற வண்டி போகிற மாதிரி இருந்திருக்கலாம். அந்த குதிரை ஒன்று இறந்துருக்குது. அந்த குதிரையுடைய எலும்பு எடுத்து அப்படியே பாடம் பண்ணி வச்சுருக்காங்க. எங்கே போச்சு ஆளா? அது மாதிரி இதில் சும்மா ஒரு பகுதி தான் நாங்கள் நடந்திருக்கோம். மிச்ச பகுதி என்னால் நடக்க முடியல அந்த அளவுக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க அந்த மலை.
அது வரேன். இது கீழே வந்து இந்த இது அப்போது ஆராய்ச்சியாளர்கள் பார்த்தாங்கல்ல, அதில் கண்டுபிடிச்சதெல்லாம் எடுத்து அதில் கொஞ்சத்தை மியூசியம் மாதிரி வச்சுருக்காங்களாம் பார்க்குறதுக்கு. இதுதான் என்ட்ரன்ஸ். என்ன இருக்குன்னு பார்ப்போம். வீடு எடுக்கலாமான்னு தெரியல, எடுக்க முடிஞ்சால் எடுக்கிறேன். ஊ நல்லா அந்த காலத்து ஜாடிங்க இதெல்லாம் அந்த காலத்தில் அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருந்த பொருளுங்கள். அதை எடுத்து சுத்தம் பண்ணி பாடம் பண்ணி வச்சுருக்காங்க.
How old is she? Five. Okay. No, because my daughter more or less uh, than uh, four, one less. In July five, no. Four, my daughter in uh, two October, the next two October. I understand. The same my daughter when we walk around. Uh,
இதெல்லாம் அந்த காலத்தில் அவங்க ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் பாருங்கள், சின்னதாக. நம்ம இப்போ வந்து தீபத்துக்கு வந்து அகல் விளக்கு ஏற்றுவோம்ல எண்ணெய் ஊற்றி, அது மாதிரி இருக்குது பாருங்கள். இதில் தான் அவங்க சாப்பிட்ருக்காங்க, குடிச்சிருக்காங்க அந்த காலத்தில். மரம் தானே அந்த காலத்துலலாம். இப்போ தான் ஸ்டீலு, எவர் சில்வர் பாத்திரம், அது இது லொட்டு லொசுக்கு எல்லாமே மண்ணில் தான் இருக்குது பாருங்கள். குட்டி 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 குட்டியாக. ம் ம் இதுதான் அவங்க இறந்தது. அந்த எரிமலை, அந்த அந்த எரிமலையிலேருந்து அப்படியே அந்த அப்படியே கல்லாயிருக்காங்க. கல்லாயிடுச்சு அப்படியே உடம்பு. அவர் தூங்குன மாதிரியே இறந்துருக்காரு பாருங்க. இவர் ஒருத்தர் குப்புற படுத்து படுத்து தூங்கியிருப்பார் போல இருக்கு, அப்படியே இறந்துருக்கார். எல்லாரும் இறந்தது எல்லாமே வந்து அவங்க தூங்கும் போது நம்ம ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு பொசிஷனில் தூங்குவோம் இல்லையா, அந்த பொசிஷனில் தான் இறந்துருக்காங்க. ஆக நடக்கும் போது அவங்க என்ன நடக்குதுன்னு தெரியாமல் எல்லோரும் இறந்துட்டுருக்காங்க. நான் இப்படித்தான் நாளைக்கு எந்திரிப்போம்னு சொல்லி படுக்கிறோம். நாளைக்கு எழுந்திரிச்சாதான் உண்மை. எழுந்திரிக்கலைன்னா இந்த மாதிரி என்னன்னே தெரியாமல் அந்த நொடியே இறந்துருக்காங்க.
இங்கே இதுவும் அதே தான், இதுவும் அவங்க தான். இதுதான் அதோட பொருட்கள் தான். நான் அதிகமாக வந்து மரம் இது தான் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. மண் இதில் மண்பானை அந்த இது இருக்குல்ல, அந்த மாதிரி இதில் தான் நிறைய பாத்திரங்க இருக்குது முக்கால்வாசி. இங்கே பாருங்க, அந்த காலத்தில் சமைச்ச பாத்திரம் பாருங்க, பெரிய பெரிய ஜாடிங்க, பெரிய பெரிய இது, அவங்க படுத்த கட்டில் அந்த காலத்தில், விளக்கு. எவ்வளோ வருஷம் ஆகியிருக்கு, ரெண்டாயிரம் வருஷம் கிட்ட மட்டும் ஆகியிருக்கு. ஆனால் அந்த பலகை அப்படியே இருக்குது பாருங்கள். இதுவும் அவங்க சமைச்ச பாத்திரங்க தான். எது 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 எதுக்கு யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு தெரியல. ஆனால் முக்கால்வாசி எல்லாமே மண் பாத்திரங்க தான். இந்த காலத்து பெயிண்டிங் இதெல்லாம் அந்த காலத்தில் இருந்த தலைவர்களுடைய சிலைகள். இந்த காலத்தில் காசு யூஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே அவங்க அதுலேருந்து கண்டுபிடிச்சது தான். அவங்க இன்னும் கண்டுபிடிச்சி முடிக்கல, இன்னும் ஆராய்ச்சி நடத்திட்டு தான் இருக்குது. வர வழியில் மூடி மூடிட்டு செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. முடிஞ்சு இறங்குறோம் கீழே. அங்கே இன்னும் கொஞ்சம் வேலை நடந்துட்டுருக்குன்னு சொன்னேன்னே, இந்த பாருங்க இதுதான். இன்னும் பாதி பக்கம் சுத்தம் பண்ணுறாங்க. இன்னும் பத்து வருஷம் கழித்து வந்து பார்த்தா இந்த பக்கத்தில் இன்னும் நிறைய இதை கண்டுபிடிச்சிருப்பாங்க. இங்கே பாருங்க, ரெண்டாயிரம் வருஷத்தில் எப்போ இதை கண்டுபிடிச்சாங்கன்றது தெரியல. இந்த மாதிரி ஒன்று அழிஞ்சு உள்ளே இருக்குன்னு அது கண்டுபிடிச்சி அதுலேருந்து எவ்வளோ வருஷமாக செஞ்சிட்ருக்காங்க பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் கிடுகிடுன்னு செய்கிற வேலை இல்லை இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக சுத்தம் பண்ணி அந்த பொருட்களை எடுத்து சேகரித்து அது என்ன பொருள்னு அவங்க ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. இன்னும் நடக்குது. இன்னும் புதைப்பொருள் இன்னும் முடியவில்லை. ஆமாம், அச்சோ எல்லாரும் புகை புகையாக போயிட்டாங்க. நான் மட்டும் வீடியோ எடுக்கிறதுனால மெதுவாக வந்து கொண்டிருக்கிறேன். இந்த வழக்கம் எரிமலை வீடியோ இத்தோடு நிறைவடைந்தது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இத்தாலிக்கு வர்றவங்க இந்த இடத்துல வந்து பாருங்க. ஓகே, அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். சந்தித்து கொண்டே தான் இருக்கிறோம். ஷார்ட் வீடியோவில் நிறைய பார்ப்பீங்க, லாங் வீடியோ இப்போ தான் போடுறேன். Okay, bye.